விடுதலை புலிகளிடமிருந்து பிரித்து வந்த ரணில், இதுவரை தெரியாத உண்மைகளை வெளியிடும் Karuna. இரட்டை வேடம் போடும் Pillayan, தமிழர் தரப்பு காட்டம். இனங்களுக்கிடையில் குரோதங்களை வளர்க்க திட்டம், கஜேந்திரன் எம்பி தெரிவிப்பு. இலங்கை ஆசிரியர் சங்க ஆர்ப்பாட்ட பேரணிக்கு அழைப்பு. இந்திய வெளிவிவகார அமைச்சருக்கு தமிழக முதலமைச்சர் கடிதம். விடுதலை புலிகள் இயக்கத்திலிருந்து என்னை வெளியில் அழைத்து வந்தது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கதான். இதன் காரணமாக தான் யுத்தம் முடிவடைந்தது என முன்னாள் பிரதி அமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர்களிடம் கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார்.
விடுதலை புலிகள் இயக்கத்தில் நான் இருந்த காலகட்டத்தில் இந்த யுத்தம் வேணாம் என்று முடிவெடுத்த பொழுது எங்களுடைய மதிப்புரை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள்தான் என்னை வரும்படி அழைத்திருந்தார். எல்லாரும் தவறாக புரிந்திருக்கின்றார்கள். என்னை ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வரவழைத்தார் அல்லது கோட்டாபய வரவைத்தார். அது தவறான ஒரு விடயம். அன்று எங்களுடைய மதிப்புரை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் அன்று என்னை வரவழைத்த வழியால் தான் இந்த நாட்டிலே யுத்தம் முடிவடைந்தது என்பதை நான் இடத்திலே கூறிக்கொள்கிறேன். ஆகவே அன்பாக கேட்டுக்கொள்கிற மக்களை, வருகின்ற தேர்தலிலே நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து மதிப்புக்குரிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு எங்களுடைய ஆதரவை தெரிவிக்க வேண்டும் என்பதை இவ்விடத்திலே கேட்டுக்கொண்டு முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அரசியலில் இரட்டை வேடம் போட்டு இனமுறுகலை ஏற்படுத்தும் வகையில் Pillayan செயற்படுவதாக தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியின் உபத்தலைவர் ஜெயா சரவணா குற்றம் சுமத்தியுள்ளார். ஜெயா சரவணாவால் இன்று ஊடகங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ள அறிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, கடந்து செல்லதான் நினைக்கின்றோம், ஆனால் அவ்வளவு எளிதில் கடந்து செல்ல முடியவில்லை. தற்போது கிழக்கு மாகாணத்தில் முஸ்லிம் பயங்கரவாதிகளின் அடாவடிகளும் அடக்குமுறைகளும் தொடர்ந்தவாறே காணப்படுகிறது. அதாவது தமிழர்களின் பூர்வீக வாழ்விட நிலங்களில் சட்டவிரோத நில ஆக்கிரமிப்புகளும் தமிழர்களின் கலை கலாச்சார பண்பாடு என அனைத்து விடயங்களிலும் முஸ்லிம் பயங்கரவாதிகளின் அடாவடித்தனம் தொடர்ந்தவாறே உள்ளது. மேலும் அண்மையில் நடந்த கவலை அடையக்கூடிய சம்பவம் ஒன்றாக வீரமுனை வளைவு கோபுர விவகாரத்தை கூறலாம். இதற்கு பின்னணியில் உள்ளவர்கள் அனைவரும் வியாபார முகமூடி போட்டுக்கொண்ட முஸ்லிம் பயங்கரவாதிகளே ஆவர். இவர்களுக்கு பின்னணியில் இரட்டை வேடம் போட்டுக்கொண்டு தமிழ் மக்களுக்கு ஒரு கதை, முஸ்லிம் பயங்கரவாத கும்பலுக்கு ஒரு கதை கூறிக்கொண்டு இந்த பயங்கரவாத கும்பலுக்கு ஆதரவாக எமது தமிழ் மக்களின் வளங்களையும் வாழ்வாதாரத்தையும் சுரண்டி உறுதுணையாக இருப்பவர் தற்போதைய மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் Pillayan என்பதே இங்கு தெள்ள தெளிவாக வெளிப்படுகிறது. தற்போது இவரின் செயற்பாடுகள் அனைத்துமே சீனாவின் தந்திரோபாய நகர்வுகள் என்பதும் எமக்கும் எமது நாட்டுக்கும் புரிகிறது. இதனால் எமது நாட்டுக்குள் ஒரு இனமுறுகல் ஏற்படும் என்பதே எமக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது என அவர் தெரிவித்துள்ளார்.
அரசாங்க அதிபரும் கல்முனை தெற்கு பிரதேச செயலாளரும் இனங்களுக்கிடையில் குரோதங்களை வளர்க்க திட்டமிட்டு செயற்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் நிர்வாக அடக்குமுறையை கண்டித்து நேற்று இடம்பெற்ற வீதி மறியல் போராட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் பங்கு கொண்டுள்ளார். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார்.
அதிபருடைய செயல்பாடுகள் தொடர்ச்சியாக அமைந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் பல தடவை நாடாளுமன்றத்திலும் பேசியிருக்கின்றோம், ஊடகங்களிலும் இந்த கருத்துக்களை முன்வைத்திருக்கிறோம். ஆனால் இன்று வரை அவர் இந்த இடத்திற்கு வரவில்லை. கல்முனை தெற்கு பிரதேச செயலாளர் வேண்டுமென்றே இனக்குரோதங்களை ஏற்படுத்துகின்ற விதமாக எதேச்சாதிகாரமாக சட்டத்திற்கு முரணாக இந்த அலுவலகத்தினுடைய விவகாரங்களிலே தலையிட்டு அதிகார துஷ்பிரயோகங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார். அந்த கல்முனை தெற்கு அலுவலகத்திற்கு பல தடவைகள் இந்த போராட்டம் ஆரம்பித்த பின்னர் பல தடவைகள் இந்த அரசாங்க அதிபர் வந்திருக்கிறார். ஆனால் ஒரு தடவை கூட இங்கு வரவில்லை. இந்த நிலையிலே இன்று பல்லாயிரக்கணக்கான மக்கள், சுமார் ஒரு ஐயாயிரத்துக்கும் பத்தாயிரத்துக்கும் இடப்பட்ட மக்கள் இந்த கல்முனை வடக்கு பகுதியில் இருந்து ஒன்று திரண்டு இந்த கோரிக்கைகளுக்காக இன்று இந்த போராட்டத்தை நடத்தியிருந்தார்கள். கிட்டத்தட்ட ஐந்தரை மணி நேரங்கள் இந்த பிரதான வீதிகள் மறிக்கப்பட்டு மிகவும் ஒரு பதட்டமான சூழல் உருவாகி இருந்த போதும் கூட இந்த இனங்களுக்கிடையிலே ஒரு முறுகல் வந்துவிடக்கூடாது என்ற எந்த கவலையும் இல்லாமல் அரசாங்க அதிபர் இந்த இடத்துக்கு வரவில்லை. இதனால் மக்கள் மிகவும் கொதித்து போயிருக்கிறார்கள். இருந்தாலும் ஏற்பாட்டாளர்கள் மிகவும் நிதானமாக பொறுமையாக அந்த மக்களை வழிநடத்தி அவர்களை ஒரு கட்டத்தோடு அந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்து அரசாங்க அதிபருடைய அலுவலகத்திற்கு சென்று வந்து சந்திக்குமாறு அவர் அரசாங்க அதிபர் கூறியிருக்கிற அடிப்படையிலே இந்த மக்களுக்கிடையிலே ஒரு முரண்பாடுகள் பாதிப்புகள் ஏற்படக்கூடாது என்பதனால் இந்த ஏற்பாட்டாளர்கள் மிக பொறுப்புணர்வோடு செயல்பட்டு இந்த போராட்டத்தை தற்காலிகமாக இன்றைய தினம் நிறுத்தி கட்சி அரசாங்க அதிபர் அலுவலகத்துக்கு செல்வதென்று முடிவெடுத்திருக்கிறார்கள்.
நாடளாவிய ரீதியில் நாளை இருபத்தி ஆறாம் தேதி இடம்பெறவுள்ள அதிபர் ஆசிரியர் சங்க போராட்டத்துக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என இலங்கை ஆசிரியர் சேவை சங்க யாழ்ப்பாண கல்வி வலய செயலாளர் தாராளசிங்கம் பிரகாஷ் அழைப்பு விடுத்துள்ளார். யாழில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார்.
அறிவிக்கப்படுவதாக வாக்குறுதி வழங்கப்பட்டது. ஆனால் இன்று வரையும் அதற்கான ஏற்பாடுகள் எதுவும் இடம்பெறவில்லை. எமது போராட்டம் அறிவித்த நாளில் இருந்து புதிதாக ஒரு அமைச்சரவை குழு ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கின்றது ஆசிரியர்களை பேக்காட்டுவதற்காக. எனவே இந்த பேக்காட்டு வேலைகளுக்கு நாங்கள் அடிபணிவோமாக இருந்தால் எங்களுடைய உரிமைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. எனவே அன்பார்ந்த ஆசிரியர்களே, நாம் இந்த முறை கடந்த போன பன்னெண்டாம் தேதி யாழ் வலயம், அது மட்டுமல்லாமல் யாழ்ப்பாண மத்திய கல்லூரிக்கு முன்பாகவும் போராட்டத்தை நாங்கள் மேற்கொண்டு அதில் வெற்றி அடைந்திருக்கின்றோம். அதுக்கு உண்மையிலேயே பல ஆசிரியர்களின் உதவி எமக்கு கிடைத்தது. அது எங்களுடைய உரிமையும் கூட. எனவே வருகின்ற இருபத்தி ஆறாம் திகதி நாடு தழுவிய ரீதியிலே இந்த போராட்டத்தை நாங்கள் கொழும்பில் ஏற்பாடு செய்திருக்கின்றோம்.
இலங்கை இந்திய மீனவர்கள் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என வலியுறுத்தி இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கருக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். இலங்கை அரசாங்கத்தினால் கைது செய்யப்பட்டுள்ள தமிழ்நாட்டை சேர்ந்த முப்பத்தி ஏழு மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் விரைவாக விடுவிக்க இலங்கை அரசாங்கத்தை வலியுறுத்த வேண்டும் என தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கருக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் வலியுறுத்தியுள்ளார். கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு மீனவர்கள் மூன்று படகுகளுடன் மீன்பிடிக்க சென்றிருந்த நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும், எனவே இலங்கை அரசாங்கத்தால் கைது செய்யப்பட்ட மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் உடனடியாக விடுவிக்குமாறும் வலியுறுத்தியுள்ளார். மேலும் ஏற்கனவே விடுவிக்கப்பட்ட படகுகளை இலங்கையிலிருந்து கொண்டு வருவதற்கு மீட்பு படகுகள் மற்றும் பணியாளர்களுக்கு இன்னும் அனுமதி வழங்கப்படவில்லை எனவும் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தனது கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆகவே மீனவர்களின் வாழ்வை சீர்குலைக்கும் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண உடனடியாக உரிய தூதரக நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். இதற்காக ஏற்கனவே அமைக்கப்பட்ட கூட்டு பணிக்குழுவினை மீண்டும் புதுப்பிக்க வேண்டும் எனவும் இந்த பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வை காண இலங்கை அதிகாரிகளிடம் எடுத்துரைப்பதற்கு உரிய நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு மத்திய வெளிவிவகார அமைச்சரிடம் கோரிக்கை விடுப்பதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது கடிதத்தில் மேலும் தெரிவித்துள்ளார்.